ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 483. ஓம் துரதிருஷ்ட விநாசகிருதே நமக. துரதிர்ஷ்டத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். நாம் ஏதோ பலனை எதிர்பார்த்து கடுமையாக உழைத்து எவ்வளவோ முயற்சி செய்தும் பலன் இல்லாமல் போவதுண்டு. அப்போது அதை துரதிர்ஷ்டம், துர்பாக்கியம், கொடுப்பினையின்மை என்று கூறுகிறோம். அவ்விதமாக ஏமாற்றத்துடன் வரும் பக்தர்களுக்கு அபயமளித்து அந்த துர்பாக்கியத்தை போக்கிவிட வேண்டிய பலன் கிட்டச் செய்கிறார் பாபா. ராவ் பகவதி ஹரி விநாயக் சாட்டே முதன் முதலில் சீரடியில் பக்தர்கள் தங்க சாட்டே வாட்டா என்ற விடுதியை கட்டியவர். அவர் கூறுகிறார், எனக்கு கிட்ட வேண்டிய பதவி உயர்வு கிட்டாததால் எனக்கு அதிருப்தி உண்டாயிற்று. என் மனசளிப்பை பாபாவிடம் வெளிப்படுத்தினேன். இதன் காரணமாக நான் வேலையை ராஜினாமா செய்துவிடக்கூடும் எனவும் கூறினேன். ஆனால் பாபா நான் ராஜினாமா செய்ததை தடுத்ததோடு எனக்கு பதவி உயர்வு கிட்டும் எனவும் கூறினார். சில காலம் கழித்து பதவி உயர்வு கிட்டியதோடு 100 ரூபாய் சம்பள உயர்வும் கிட்டியது. என்னை விட மூத்தவர்களை விட எனக்கு அதிகபட்ச ஓய்வு ஊதியமும் கிடைத்தது. காட்கி புவா என்பவர் நாசிக் நகரில் ஒருவர் தர்ம சத்திரம் கட்டி கொண்டிருந்தார். லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருந்த நிதி திடீரென நின்றுவிட்டது. காட்கி புவா ஏதோ துரதிர்ஷ்டம் அல்லது கெட்ட காலம் என எண்ணி அந்த துர்பாக்கியம் விலக சீரடிக்கு பாபாவிடம் வந்தார். அவர் பாபாவின் அருகில் வரும்போது பாபா சினம் கொண்டு தகாத சொற்களை கொண்டு வசை மாறி பொழிந்தார். புவா உரக்க சிரித்தார். பாபாவும் சிரித்தார். காட்கி புவா இங்கிருந்து புறப்பட்டு விட்டார். பாபா துரதிர்ஷ்டத்தை போக்கிவிட்டார். மீண்டும் நிதி பிறக்கு வந்தது. தர்ம சத்திரத்தை காட்கி புவா கட்டி முடித்தார். ஸ்லோகம் 484. ஓம் துகசோக பயத்வேஷ மோகாத்ய சுபநாசகாய நமக. துக்கம், சோகம், பயம், வெறுப்பு, மாயை முதலிய அமலங்களை, அம்மங்களங்களை, அமங்கலங்களை அளிப்பவருக்கு நமஸ்காரம். துன்பம். நானோ சந்தர்கரின் பெண் மீனா தாய் பிரசவ வலி எடுத்து சிரமப்பட்டுக் கொண்டிருந்தாள். அவள் சீரடியிலிருந்து தொலைவில் ஜாம்னேர் என்ற இடத்தில் இருந்தாள். எல்லாம் அறியும் பாபா ராம்கீர் கோசாவி என்பவரிடம் உதி கொடுத்து அனுப்பி அந்த பெண் சுகப்பிரசவம் ஏற்பட செய்தார். காகா சாஹிப் தீட்சிதர் கால் ஊனம் ஏற்பட்டு பாபாவிடம் வந்தார். பாபா அவருக்கு பல விதங்களில் உதவி செய்து துன்பத்தை போக்கினார்.
இரண்டாவது சோகம். நானா சந்தோர்கரின் மருமகன் பெண் பெற்றெடுத்த குழந்தை இருவருக்கும் அகால மரணம் ஏற்பட்டு அந்த இழப்பு நானாவை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியது. பாபாவின் அருட்பார்வை இருந்தும் துக்கத்துக்கு ஆளானது எப்படி? பாபா அவருக்கு மரணம் எப்படி தவிர்க்க முடியாத ஒன்று என்று விளக்கி சமாதானமடைய செய்தார். காக்கா சாஹேப் தீட்சித் தனது மகளை இழந்த போதும் பாபா அவரை சாந்தி பெறச் செய்தார். மூன்றாவது பயம். 1911ஆம் ஆண்டில் சீரடியில் பிளேக் நோய் பரவி கிராமவாசிகள் விரைவாக கிராமத்தை விட்டு வெளியேறத் தொடங்கினார்கள். நந்தராம் சிவராம் மார்வாடி என்பவரும் சீரடியை விட்டு சென்றுவிட தீர்மானித்து பாபாவிடம் அனுமதி பெற வந்தார்கள். பாபா அவருடைய பயத்தை போக்கி, நான் இறக்கும் வரையில் உன்னை சாக விட மாட்டேன் என அபயமளித்து சீரடியிலேயே தங்க வைத்து விட்டார். நான்காவது வெறுப்பு. பாபா வெறுப்பு நஞ்சு போன்றது என ஒரு பக்தையிடம் சொன்னார். நம் மனதில் மற்றவர்கள் மீது வெறுப்பு, பொறாமை, விரோதம், பழிவாங்கும் மனோபாவம் இருக்கக்கூடாது. பிறர் நம்மிடம் வெறுப்பை காட்டினால் நாம் நாமஜபம் மேற்கொண்டு அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவோம் என போதித்தார். ஐந்தாவது மோகம். பேராசையிலிருந்து மோகம் அல்லது மதிமயக்கம் ஏற்படுகிறது. ராசனை என்ற நபர் நிறைய லாபம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் பருத்தி வியாபாரத்தில் இறங்க நினைத்த போது பாபா அவரை தடுத்து நிறுத்தி அவரை நஷ்டத்தில் இருந்து காப்பாற்றினார். பாம்பு தவளை பற்றிய விருதாந்தத்தை கூறி பாபா மோகத்தால் ஏற்படும் விளைவை விளக்கியுள்ளார். ஸ்லோகம் 485. ஓம் துஷ்ட நிக்ரக சிஷ்டானுக்கிரக ரூப மகாவிரதாய நமக. தீயவர்களை அடக்கி நல்லவர்களை காப்பது எனும் பெரும் விரதத்துடன் இருப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையில் ஒவ்வொரு யுகத்திலும் நல்லோரை காப்பதற்கும் தீயவர்களை அழிப்பதற்கும் நான் அவதரிக்கிறேன் என கூறியுள்ளார். கலியுகத்தில் பகவான் சைத்தன்ய தேவர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீசாயி பாபா, ரமண மகரிஷி போன்ற பல மகான்களாக தோன்றியது இந்த நோக்கத்துடனேயே. தீயவர்களை இந்த மகான்கள் அழிப்பதில்லை, அவர்களிடம் இருந்த தீய குணத்தை அகற்றி அழித்து விடுகின்றனர். சீரடியில் பாபா வந்த ஆரம்ப காலத்தில் இந்துக்கள் அவரை வழிபடுவதை எதிர்த்து வழிபடுபவர்களை தாக்க சில முஸ்லிம் முரடர்கள் வந்தபோது அவர்களை தடுத்து பக்தர்களுக்கு ஆபத்து வராமல் தடுத்தார். பாபாவே கொன்றுவிட திட்டமிடப்பட்டு வந்த ரோஹில்லா ஒருவரை நிலை தடுமாறி விழச் செய்தார். தாஸ்கனு போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்தபோது அவருக்கு கொள்ளை கூட்ட தலைவன் ஒருவனால் உயிருக்கே அபாயம் ஏற்பட்டது. அப்போது பாபா கானாபில் என்ற கொள்ளைக்காரனால் அபாயம் ஏற்படாது காப்பாற்றினார்.
சைதன்ய மகாபிரபு ஜகாய், மத்தாய் என்ற இரு வழிப்பறி கொள்ளையர்களை திருத்தி பக்தர்களாக மாற்றிவிட்டார். அன்பே வடிவானவரான சாய்பாபாவின் அவதார நோக்கம், அவரது உயர்ந்த பணி தீய வழியில் சென்று கொண்டிருந்தவர்களை திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதுடன் அதே சமயம் அவர்களால் நல்லோர்கள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றுவதும் ஆகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.